அன்பினிய இந்திய திருநாட்டின் சொந்தங்களே, இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் மக்களால் பரபரப்பாக, கேலியாக, கிண்டலாக, நகைச்சுவையாக பேசப்பட்டு வருகிற ஒரு முக்கியமான தகவல். என்ன தகவல்னா, ரெண்டு சிங்கங்களுக்கு நடைபெறவிருந்த கலப்பு திருமணத்தை எதிர்த்து விஹெச்பின்னு ஒரு அமைப்பு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, விஸ்வ ஹிந்து பரிஷத்துன்னு சொல்லுவாங்க. அவங்க நீதிமன்றத்தில் ஒரு மனுவை போட்டிருக்கிறாங்க. அது சம்பந்தமாக தான் ரெண்டு நாட்களாக சமூக வலைதளங்களில் பரபரப்பாக என்ன செய்கிறாங்கன்னா மக்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வெளிநாட்டுக்காரர்களுக்கு வந்து இந்திய மக்கள் மேலே ஒரு சந்தேகம் இருந்தது. என்ன சந்தேகம்? இந்திய மக்களை வந்து எந்த லிஸ்ட்டில் நம்ம வைக்கிறதுங்கிறது, அறிவாளிகள் லிஸ்ட்டில் வைக்கிறதா அல்லது அறிஞர்களுடைய லிஸ்ட்டில் வைக்கிறதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் வெளிநாட்டு மக்களுக்கு இருந்தது. இது மாதிரியான தகவலையெல்லாம் அவன் பார்த்தான்னு வைங்கன்னா நிச்சயமாக அந்த ரெண்டு லிஸ்ட்டில் நிச்சயமாக நம்மளை சேர்த்த மாட்டான். விளங்குதுங்களா? அந்த அளவிற்கு வந்து ஒரு அறிவிலித்தனமான ஒரு செய்தி தான் இந்த செய்திங்கிறது. ஏன்னா வெளிநாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நாயை நாயாக பார்ப்பாங்க, மாடை மாடாக பார்ப்பாங்க, ஆடை ஆடாக பார்ப்பாங்க. ஆனால் இந்தியாவில் வாழக்கூடிய சில மக்கள் இருக்கிறாங்களே, அவர்கள் எப்படின்னா இது எல்லாத்துலேயுமே வந்து மதத்தை பார்ப்பாங்க. ரோட்டில் ஒரு எருமை மாடு போயிட்டு இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்மெல்லாம் எருமை மாடை தானே பார்ப்போம். ஆனால் இந்த சங்கிகளில் சில பேர் என்னென்னா அது முஸ்லீம் எருமை மாடா இல்லை இந்து எருமை மாடான்னு பார்ப்பான். அதே மாதிரி ஒரு கழுதை போச்சுன்னு வைங்களேன், இது முஸ்லீம் கழுதையா அல்லது இந்து கழுதையா அப்படின்னு சொல்லி இந்த கால்நடைகளிலும் கூட என்ன செய்கிறாங்க, மதத்தை வைத்து அதை வச்சே பல பிரச்சனைகளை செய்யக்கூடிய மக்கள் வந்து இந்தியாவில் என்ன செய்கிறாங்கன்னா இருக்கிறாங்க. இப்போ நடந்த விவகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரிபுரா மாநிலத்தில் ஷஃபாரின்னு சொல்லி ஒரு உயிரியல் பூங்கா இருக்கிறது. அந்த பூங்காவிலிருந்து ரெண்டு சிங்கத்தை என்ன செய்யறாங்கன்னா மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயிரியல் பூங்காவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதுல ஒரு சிங்கத்துக்கு வயசு வந்து ஏழாச்சு, இன்னொரு சிங்கத்துக்கு வயசு ஆறு. அதாவது அந்த பொட்டை சிங்கம் இருக்குல்ல அதுக்கு ஆறு, ஆண் சிங்கத்துக்கு ஏழு. இதுல என்னன்னா இது ரெண்டுமே வேற வேற மதம், விளங்குதுங்களா? அந்த சிங்கம் இருக்கு பார்த்தீங்களா, ஆண் சிங்கம் வந்து அது வந்து முஸ்லீம் மதம், பெண் சிங்கத்தை பார்த்தீங்கன்னா அது வந்து இந்து மதம். ஏன்னா அப்படிதான் அதனுடைய பேர் இருக்குதான். ஆண் சிங்கத்துக்கு வந்து அக்பர்னு பேர் வச்சிருக்கிறாங்க, பெண் சிங்கத்துக்கு வந்து சீதான் பேர் வச்சிருக்கிறாங்க. இதைத்தான் இவர்களுக்கு ஜீரணிக்க முடியல. அந்த விஹெச்பி அமைப்பை சார்ந்தவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன கொந்தளிக்கிறாங்கன்னா, இது ரெண்டுமே ரெண்டு மதமாச்சே, சிங்கம் வந்து ஆண் சிங்கம் அது இஸ்லாமிய மதத்தை சார்ந்ததா இருக்குது, பெண் சிங்கம் வந்து அது இந்து மதத்தை சார்ந்ததா இருக்கிறது. இப்போ இது ரெண்டையுமே கொண்டு வந்து இணைச்சு அது ஒரு கலப்பு திருமணமாகல ஆயிரும். அப்போ அதுக்கு பிறக்கக்கூடியது வந்து அது வேற மாதிரியில் அது போகும், அது ஒருவேளை அது கிறிஸ்டியனா அது இருந்து போச்சுன்னா அப்படிங்கிற மாதிரியான அடிப்படையில் மக்கள் என்ன செய்யறாங்க, இப்படியெல்லாம் கிண்டல் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா இதையெல்லாம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக எடுத்து கொண்டு போன காரணத்தினால தான். அப்ப இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த அக்பருங்கிற பேர் முகலாய மன்னர்கள்ல ஒரு ஆளுடைய பேர் தான் என்னது அக்பருங்கிறது. சீதாங்கிறது அது ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம், மெயினான கதாபாத்திரம். அது வந்து இந்து மக்களால் வணங்கப்படக்கூடிய அந்த கதாபாத்திரத்தினுடைய பேர். அப்ப இதை கொண்டு போய் நீங்க அதோட இணைச்சீங்கன்னா அது வந்து இந்து மதத்தை இழிவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஒன்று, அந்த பேரை மாத்திருங்க, விளங்குதுங்களா? அந்த அக்பர்னு முஸ்லீம் பேர் வச்சிருக்கிறீங்கல்ல, அந்த முஸ்லீம் பேரை எடுத்துக்கிட்டு வேற என்னத்தையாவது வச்சிருங்க. அல்லது இப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ரெண்டையுமே ஜோடி சேர விடக்கூடாது. ஏன்னா ஜோடி சேர்ந்துச்சுன்னா அது வேற மாதிரி இல்லை, அதுக்கு பிறக்கிறது வந்துடும். ஒருவேளை அதுக்கு பிறந்த தொப்பியை போட்டு சுத்திட்டு இருந்துச்சுன்னு வைங்களேன், அதெல்லாம் பெரிய பிரச்சனையாயிரும்ல. அப்படிங்கிற அடிப்படையில தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இதை வந்து கடந்த பன்னெண்டாம் தேதி இதை வந்து மனுவாக போட்டிருக்கிறாங்க. இருபதாம் தேதி அதற்குரிய தீர்ப்பை வந்து என்ன செய்ய போறாங்கன்னா சொல்ல போறாங்கன்னு நம்ம தகவல்களில் பார்க்குறோம். அப்போ இதுதான் வந்து இன்றைக்கு சமூக வலைதளத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிற செய்தி. முதல்ல முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் ஒரு தமாசான விஷயம். இது அந்த சிங்கத்துக்கு நீங்கள் அக்பர்னு பேர் வச்சாலும் சரி, அல்லது அறவேக்காடுன்னு நீங்கள் பேர் வச்சாலும் சரி, அல்லது ராமசாமி கந்தசாமி நீங்கள் பேர் வச்சாலும் சரி, அதுல எல்லாம் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. புரியுதுங்களா? ஏன்னா அந்த சிங்கத்துக்கு வந்து இப்போ அக்பர்னு முஸ்லீமா பேர் வச்சான் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையில. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் சொல்ல போனால் இப்படியெல்லாம் இந்த பேரெல்லாம் முதல்ல அதுகளுக்கு தெரியுமா? இப்போ நம்ம சிங்கம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, சிங்கத்துக்கு தெரியுமா அதனுடைய பேர் சிங்கம் தான்? அதே மாதிரி நாய்க்கு தெரியுமா நம்மளுக்கு வந்து நாயின்னு இவங்க பேர் வச்சிருக்கிறாங்க அதுக்கு தெரியுமா? குரங்குக்கு என் தன்னுடைய பேர் வந்து குரங்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு தெரியுமா? அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. நம்ம பழக்கப்பட்டு நம்மளுடைய குரல் இருக்கு பார்த்தீங்களா, ஜிம்மி ஜிம்மின்னு நான் கூப்பிட்டேன்னு வைங்களேன், அந்த ஜிம்மிங்கிற வார்த்தை என்னங்கிறத விளங்கிட்டது ஓடி வர்றதில்லை. என்னுடைய குரல் அதனுடைய அந்த அறிவில் பதிஞ்சு போயிடும். அப்போ என் குரல் ராகம் இருக்கு பார்த்தீங்களா, அதை கேட்டு தான் ஒவ்வொரு மிருகமும் பக்கத்தில் வருதே தவிர அதுக்கு தெரியாது. நம்மளுக்கு வந்து நாயின்னு பேர் வச்சிருக்கிறாங்க, பூனைன்னு பேர் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த பொதுவான பேரே தெரியாத போது இந்த சிங்கத்துக்கு வந்து நம்மளுக்கு முஸ்லீம் பேர் அக்பர்னு வச்சிருக்கிறாங்கன்னு அந்த சிங்கத்துக்கு தெரியவா செய்யும்? இல்லை அந்த சீதான் வந்து பேர் வச்சிருக்கிறாங்க, ராமாயணத்தில் அது முக்கியமான ஒரு பேர், அது முக்கியமான கதாபாத்திரம், அந்த பேரை தான் நம்மளுக்கு வச்சு நம்மளை இந்துவாக்கி விட்டுருக்குறாங்க அப்படின்னு அந்த பெண் சிங்கத்துக்கு தெரியுமா? அப்படி தெரியவெல்லாம் செய்யாதுல்ல. அதனால முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மேற்றே கிடையாது. இந்த மாதிரியான விஷயம் பெருசாக இப்போ நபிகள் நாயகம் இருக்கிறார்ல, அவருடைய பேர் என்ன செய்யறாங்கன்னா சில பேர் வந்து செருப்புல எழுதிடுறாங்க. செருப்பு இருக்கு பார்த்தீங்களா, அப்படியெல்லாம் அதை வெறி விட்டுறக்காக வேண்டி அப்படியெல்லாம் சில வெளிநாடுகள்லேருந்து அப்படியான தகவலை எல்லாம் பார்க்குறோம். இதையெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அப்படியெல்லாம் முஸ்லீம்கள் சுற்றிக்கிட்டா இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் சுத்த மாட்டாங்க. ஏன்னா இந்த அறிவிலிகள் பண்ற மாதிரியே நம்ம அந்த கோணத்துல எல்லாம் போக முடியுமா? அவன் பண்றது ஒரு முட்டாள்தனமான காரியம்னு தெரிஞ்சா முட்டாள் முட்டாள்னு ஒதுக்கி விட்டு போயிடணுமே தவிர அவனுக்கு போட்டு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறது அல்லது அதை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய பிரச்சனையை சமூகத்தில் உண்டாக்குறது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். விளங்குங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டா, இப்படி ஒரு வழக்கு கொண்டு போனாங்கல்ல, மனுவை கொண்டு போனாங்கல்ல, இதை வந்து கோர்ட்டில் ஏற்றுக்கலாமா? முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அப்படி என்னது பயங்கரமான வழக்காங்கிற இந்த பாபர் மஸ்ஜிது, கியான் பாபி, அதே மாதிரியான நம்ம நாட்டுக்கு பயங்கரமான அது என்னங்கிறது, இதனால என்ன பயங்கரமான மதச்சண்டை ஏற்பட போகுதா? ஒண்ணுமே இல்லை இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு வழக்காகவே என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அது எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. இப்படியெல்லாம் கொண்டு வந்து மனு கொடுத்தாங்கன்னா தேவையில்லாத வேலையை பார்க்குறீங்க, இதனால எல்லாம் என்ன ஆக போகுது, இதனால மதச்சண்டை வந்துட போகுதா அப்படிங்கிற மாதிரியான அடிப்படையில் வந்து அது உளறல் அப்படிங்கிற அடிப்படையில் தள்ளுபடி செஞ்சிருக்க வேண்டியதானே. இருந்தாலும் கோர்ட்டில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதை அது வந்து இன்னைக்கு தான் இருபதாம் தேதி. அப்போ இன்னைக்கு வந்து அது விசாரணைக்கு வருகிறதுனாலும் போட்டிருக்காங்க. அவர்களுடைய அந்த அற்புத தீர்ப்பு எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம் நம்ம என்ன செய்வோம், இனிமேல் நம்ம பார்ப்போம். விளங்குதுங்களா? இதுதான் இப்போ நடைபெற்ற சம்பவங்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை புரிந்து கொள்ளணும். இதெல்லாம் என்ன பக்தியினுடைய வெளிப்பாடா? இந்த ரெண்டு சிங்கத்தை வச்சு பிரச்சனை பண்றாங்களே, என்னமோ இந்து மதத்தில் அவங்களுக்கு பயங்கரமான பக்தி இருக்கிற மாதிரியும் அந்த கடவுள் மேல பயங்கரமான பக்தி இருக்கிற மாதிரி, அதனாலயா அந்த பக்தியெல்லாம் சீர்கெடுக்கிற மாதிரி பக்தியை அவமானப்படுத்துற மாதிரி எத்தனையோ சம்பவங்கள் நம்மளுடைய இந்தியாவிலே நடந்தான் இருக்கிறது. பெருசா வேணாம், திரைப்படம் எடுக்கிறான்ல, திரைப்படம் வந்து இப்ப கோயிலுக்குள்ளேயே போய் எடுக்கத்தானே செய்யறான். கோயிலுக்குள்ள அது வந்து ஒரு ஆன்மீக இடம் தானே கோயிலுங்கிறது. அங்க போய் காதல் காட்சி எடுக்கிறான், அங்க போய் கட்டி பிடிக்கக்கூடிய காட்சி எடுக்கிறான், அங்க போய் படுத்து கிடக்கக்கூடிய காட்சிகள்லாம் எடுக்கிறான், அங்க போய் கற்பழிக்கக்கூடிய காட்சிகள்லாம் எடுக்கிறான். இங்க புனித தலம் என்று சொல்லப்படக்கூடிய கோயிலுக்குள்ள போய் எடுக்கிறானா இல்லையா? அப்ப அதையெல்லாம் நீங்க பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. அப்பயே உங்களுக்கு அந்த பக்தி பொங்கலை, இது ஒரு புனிதமான இடமாச்சே, இந்த இடத்துல வந்து நீங்க இப்படி செய்யலாமா, இந்த மாதிரியான காட்சியெல்லாம் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி இவர்கள் என்னைக்காவது கொந்தளித்திருக்கிறார்களா? எந்த ஒரு ஆபாச படத்தை எடுத்தா கூட அதுக்கு என்ன செய்வான்னா, அதை சினிமா பூஜை நீங்க பாக்குறீங்கல்ல, அது என்ன, அது என்னது சினிமானா என்னது? அவன் டைம் பாஸுக்காக வேண்டி பணம் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி கதை, கற்பனை, பொய், ஆபாசம், அசிங்கம் இதெல்லாம் சேர்ந்ததானே சினிமாங்கிறது. அப்போ அந்த சினிமாவை வந்து தோக்கிற நேரத்தில் என்ன பண்றான், அதை பயங்கரமாக ஒரு பூஜையோட அதுக்குன்னு சாமியாரெல்லாம் போகிறாங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் கண்டிச்சு கேட்க வேண்டியதானே, என்னத்துக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்க, இதெல்லாம் நம்ம இந்து மதத்தையே இழிவுபடுத்துகிற மாதிரி உள்ளதானே அப்படின்னு சொல்லி என்னைக்காவது இவர்கள் பொங்கி எழுந்திருக்கிறார்களா? இல்லை. அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அது வந்து அந்த மதத்தினுடைய ஒரு சிறந்த ஒரு வழிபாடு. அது கொண்டு போய் லாஸ்ட்ல என்ன செய்வாங்கன்னா கடலில் கரைப்பாங்க. அது கரெக்டாக பண்ணால் அதை நம்மள என்ன இல்லை குறையெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. மக்கள் அப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒரு எண்பது சதவீதம். இருபது சதவீதம் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த விநாயகர் சதுர்த்திங்கிற பேரில் அந்த ஊர்வலமாக தூக்கிட்டு போய் கடைசியில் என்னன்னா அந்த ரோட்லேயே போட்டு போயிடுறாங்க. ரோட்டில் பார்த்தோம்னா விநாயகர் கையும் தனியாக கிடக்குது, கால் தனியாக கிடக்குது, பார்க்கத்தானே செய்கிறோம், ரோட்டில் நம்ம பார்க்குறோம்ல. அதே மாதிரி குடிச்சிட்டு தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறதானே செய்கிறாங்க. அதே மாதிரி புல்டோசரை வச்சு என்ன செய்கிறாங்க, அதை வந்து அப்படி இடிக்கிறான். அப்படி எத்தனையோ வீடியோக்கள் நீங்கள் சமூக வலைதளத்துல எல்லாம் பார்க்கலாம். அப்போ ஒரு குப்பை லாரியில் என்ன பண்ணுறான், இந்த மாதிரியான மதிப்பிற்குரிய அந்த சாமி சிலைகளை எல்லாம் கொண்டு போறான்ல, இதுக்காக வேண்டியெல்லாம் என்றைக்காவது இவர்கள் கொந்தளித்திருக்கிறார்களா?
இல்லை. இதுல கொந்தளிக்கிற காரணம் என்ன? இதுல கொந்தளிக்கிற காரணம் என்னங்கிற, இப்ப விநாயகர் சதுர்த்தியில வந்து முஸ்லீம் சம்பந்தப்பட்ட ஒண்ணுமே இல்லை. இந்த உயிரியல் பூங்கால வந்து அந்த சிங்கத்துக்கு வந்து முஸ்லீம்கள் வைக்கக்கூடிய பேர் இருக்குல்ல, முஸ்லீமுக்குன்னு தனி பேரெல்லாம் கிடையாது. இவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்கல்ல, அக்பர்னா அது அரபு பேர் தானே, அந்த முஸ்லீம்கள் வைக்கக்கூடிய பேர் தானே. இதனால இது பிரச்சனையாக்கப்படுதே தவிர இது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இது நிச்சயமா கிடையாது. இதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டா, இதை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு சலசலப்பை உண்டாக்க முடியுமா, இதை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு விவகாரத்தை உண்டாக்க முடியுமா, நாம வந்து இதை எதிர்க்கிற நேரத்தில் முஸ்லீம்கள் என்ன பண்ணுவாங்க, இல்லை இந்த சிங்கத்துக்கு அக்பர்னு தான் பேர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஏதாவது வந்து முஸ்லீம்கள் குரல் கொடுப்பாங்க, அதை வச்சுக்கிட்டு நம்ம திசை திருப்பலாங்கிற மாதிரியான கற்பனைகளை அவங்க என்ன செய்கிறாங்க, இதெல்லாம் கொண்டு போகிறாங்க. சமூக வலைதளத்தை மக்களை கிண்டல் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஒரு செய்தியாடா, இதெல்லாம் ஒரு தகவலாடா, இதெல்லாம் ஒரு போராட்டமா அப்படின்னு சொல்லி மக்களே என்ன செய்யறாங்கன்னா இதை வந்து நகைப்புக்குரியதாக பார்க்கும்போது நீதிமன்றம் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இதை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ வந்து அந்த பூங்கா இருக்கு பார்த்தீங்களா, மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய பூங்கால அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளே சொல்லிட்டா இதுக்கெல்லாம் நாங்கள் பேர் வைக்கவே இல்லை, இதுக்கு அக்பர்னு சொல்லி நாங்களா பேர் வச்சோம், சீதான்னு சொல்லி நாங்களா பேர் வச்சோம், இதுக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய உயிரியல் பூங்காக்காரன் என்ன செஞ்சான், அவன் காலை வாரி விட்டான். இப்போ இவன் வைக்கலைன்னா வேற யார் வச்சிருக்கனா, ஏற்கனவே ஒரு பூங்கால இருந்து வந்துச்சே திரிபுரா மாநிலத்துல இருந்து, அப்ப அங்குள்ளவன் அதுக்கு பேர் வச்சது. இதுல எவன் பேரை வச்சான்னு தெரியல, என்ன அர்த்தத்துல வச்சான்னு தெரியல. ரெண்டாவது தந்திரமா கூட இதை இப்படி ஒரு பிரச்சனை உருவாகிறது கூட வச்சிருக்கலாம்ல, அது எவன் வச்சான்னு முதல்ல பார்க்கணும்ல. அப்ப நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குறதா இருந்தாலும் இந்த பேர் எவன் வச்சான், அது சம்பந்தம் இல்லாம சீதாராமன் இந்த சீதாங்கிற பேரையும் அக்பர் பேரையும் கொண்டு வந்து ஏன் இணைக்கணும்? ஏற்கனவே முகலாய மன்னர்களை வச்சுட்டு தான் இந்த பள்ளிவாசல் பிரச்சனையெல்லாம் லைனாக அதைத்தானே வச்சுட்டு இருக்கிறான். அப்போ இப்போ புதுசாக எவனா ஒருத்தன் திணிச்சிருக்கிறான்னா பின்னணி யாருன்னு சொல்லி கரெக்டான முறையில் ஆய்வு பண்ணி நீங்கள் தண்டிக்கிறதா இருந்தாலும் தண்டிங்க, வணங்குங்களா, ஆனால் உருப்படியாக தண்டிக்கணும். ஏன்னா நீதிமன்றத்தின் மேலே எங்களுக்கு நம்பிக்கை வரணும். எல்லாத்தையுமே வந்து கரெக்டான முறையில் சொல்லி போட்டு தீர்ப்பை மட்டும் தப்பு தப்பாக என்ன செய்கிறீங்கன்னா அது சட்டத்துக்கு எதிராகவே நீங்கள் தீர்ப்பு வழங்கிட்டு இருக்கிறீங்க. குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்தினுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுல எல்லாம் உங்களை கவனமாக பார்ப்பாங்கிறத நீதிபதிகளும் என்ன செய்ய இதை வந்து உள்வாங்கிக் கொள்ளுங்கள். மக்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதெல்லாம் சர்ச்சையாக்கிட்டு இருந்தான்னு வைங்களேன், அது நம்மளே நம்மளுடைய அறிவை இழிவுபடுத்துவதற்கு சமானம் தான் இதெல்லாம், வழங்குதுங்களா? அதனால் அந்த சிங்கத்தினுடைய விஷயமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது முஸ்லீம் சிங்கமா இல்லை இந்து சிங்கமா, அதுக்கு பிறக்கக்கூடியது எதில் வரும் அப்படிங்கிற இந்த ஒரு சும்மா இதெல்லாம் நகைச்சுவை, இதெல்லாம் படத்தில் கூட இப்படியான நகைச்சுவையெல்லாம் வந்தது கிடையாது. இதெல்லாம் நம்ம விட்டுட்டு என்ன செய்வோம், மனித நேயத்தோடு நம்ம நடக்க ஆரம்பிப்போம். நன்றி.